Hello friends, welcome back to Mamiyar Marumagal Veedu. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்க்க போகிறது பாரம்பரிய முறையில் ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒன்று இனிப்பு வகை, இன்னொன்று கார பணியாரம் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாகவே இந்த ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் ரொம்பவே. வாங்க, இது செய்யவும் ரொம்பவே கம்மியான பொருட்கள் தான் தேவைப்படும். நார்மலாக இட்லிக்கு அரைக்கிற அரிசி மாவில் தான் இது எடுக்க போகிறோம். இந்த மாவு வந்து இட்லிக்கு அரைக்கிறப்போ கொஞ்சமாக அரிசி மாவை மட்டும் இது மாதிரி கட்டி பதம் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி அதோட பெருங்காயத்தூள், உப்பு, கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிள்ளை, தாளிக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அரிசி மாவை நல்லா இது மாதிரி பசைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பசைகிறப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி பசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து மாவை வந்து திரும்பவும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி பசைஞ்சு எடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற முறுக்கு குழாயில் இந்த மாதிரி இந்த மாவை உருட்டிட்டு ஒரு இட்லி தட்டில் மேலே இட்லி துணி வச்சு இந்த முறுக்கு உலரில் சுற்றி இது மாதிரி புழிஞ்சிட்டு வாங்க. நம்ம நார்மலாக முறுக்கு புழிகிற மாதிரி கேப் இல்லாமல் சுற்றி நல்லா தட்டை முறுக்கு மாதிரி புழிஞ்சிட்டு வந்து இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரையும் இட்லி பானையில் வேகணும். இட்லி அவிக்கிற மாதிரியே 15 நிமிஷம் வரையும் இது நல்லா ஆவியில் வெந்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டைம் ஆயிடுச்சு. இதை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த இட்லி தட்டை வெளியில் எடுத்துட்டு இந்த மாவை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி தட்டுலேருந்து கவுத்திங்கன்னா இது மாதிரி அப்படியே தட்டையாக இருக்கும். இப்போ அதுலேருந்து ஒன்று ஒன்றா இது மாதிரி பிரித்து எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த பதத்தில் வந்து நம்ம இனிப்பு பலகாரம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் சர்க்கரை. சர்க்கரையில் நீங்கள் வெள்ளை சர்க்கரை அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கோம். இந்த தேங்காய் சர்க்கரையுமே ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்ட்டான ஃபுட்டு நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கார பணியாரம் செய்ய ஒரு எண்ணெய் சட்டியில் வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, சீரகம் இது எல்லாத்தையுமே தாளித்து எடுத்துக்கோங்க. இதோட நம்ம உதிரியாக பிரித்து வச்சுருந்த அந்த கொழுக்கட்டையும் இந்த தாளித்த பலகாரத்தில் போட்டு நல்லா கிண்டிட்டு வாங்க.
இது மாதிரி நல்லா இந்த பணியாரம் ஒன்று சேர்றப்போ அந்த தாளிச்சிருக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இது மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா துருவிய தேங்காய் தூள் எடுத்து போட்டுக்கோங்க. இது மாதிரி திரும்பவும் கலரணும். தேங்காய் ரொம்பவும் வதக்க வேணாம், லைட்டாக உங்களுக்கு பச்சை வாசனை போனால் போதும். இந்த பணியாரத்துக்கு இந்த தேங்காவோட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கார பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அருமையான 2 பணியார வகைகள் நல்ல பாரம்பரிய முறையில் ஆரோக்கியமாக நம்ம செஞ்சாச்சு. இந்த மாதிரி சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் இப்படி பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பலகாரம் செய்ய உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தவறாமல் இந்த பலகாரத்தை செஞ்சு சாப்பிடுங்க. உங்களோட வேல்யூபுளான கமெண்ட்ஸையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வித்தியாசமான பாரம்பரிய உணவோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரையும் bye, take care, thank you for வாட்சிங்.